அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. காயல்பட்டினம் மக்கள் பார்த்திராத ஒரு காட்சி, அப்படியே பார்த்திருக்கவும் யோசித்திருக்கவும் வாய்ப்பு இல்லை. இதோ பிரபலியமான இந்த மைதானத்தில் பல தடவை, நூற்றுக்கணக்கான தடவை இங்கே சுற்றியவர்கள் இருப்பார்கள், இங்கே வலம் வந்தவர்கள் இருப்பார்கள், இன்றைய புதிய தலைமுறை விளையாடி கொண்டிருப்பார்கள். ஆனாலும் யாருமே இந்த காட்சியை இந்த மைதானத்திலே பார்த்திருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். பிரபலியமாக பேருந்து நிலையத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மைதானமாக U S C என்ற மைதானத்தில் ஒரு காலத்தில் எனக்கே இது ஆச்சரியமாக இருக்குது. நடைபயிற்சிக்கு வரும்பொழுது இந்த காட்சியை நான் பார்த்தேன். சுவர் ஓரமாக இந்த ஹோட்டலில் மெனுக்களும் விலைப்பட்டியலும் எழுதி வைத்திருப்பார்கள் அல்லவா? இப்போ நீங்கள் நல்ல இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மட்டன் சாப்பாடு பன்னிரெண்டு ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்கும். மீன் சாப்பாடு பதிமூணு ரூபாய் அப்படின்னு அந்த மெனு பட்டியல் அழிஞ்சிருச்சு. இது என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அப்போது ஒரு நேரத்தில் இங்கே ஹோட்டல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மட்டன் மட்டன் சாப்பாடு பன்னெண்டு ரூபா. இது எந்த காலம் எந்த வருஷம் அப்படின்னு நமக்கு தெரியல. தெரிந்த பெரியவர்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம். பன்னிரெண்டு ரூபாய்க்கு மட்டன் சாப்பாடு கிடச்சிருக்கு, பதிமூணு ரூபாய்க்கு மீன் சாப்பாடு கிடச்சிருக்கு. இது பாருங்கள், விசேஷ ஆர்டர்கள் ஏற்கப்படும். இப்போ அதை ஹோட்டல்லாம் இப்போ இல்லை, ஆனால் இது எப்போன்னு தெரியல. இப்போ பன்னிரெண்டு ரூபாய்க்கு மீன் சாப்பாடுனா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. மட்டன் சாப்பாடு பன்னெண்டு ரூபானா இன்றைக்கு ஒரு டீயே வந்து பன்னெண்டு ரூபா இல்லாமல் குடிக்க முடியாத ஒரு சூழல். இந்த U S C மைதானத்தினுடைய அழிக்க முடியாத ஒரு அடையாள சின்னமாக கூட இதை நான் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பேசுவோம். காயல்பட்டின மக்கள் இதை பார்த்தால், இதை பற்றி உள்ள மேலும் தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த மைதானத்தில் அந்த சோர் ஓரமாக எழுதப்பட்டிருந்த அந்த ஹோட்டல் மெனு எப்போ ஹோட்டல் இருந்துச்சுன்னு தெரியல. நல்லா பாருங்கள், பா முக்கால்வாசி அழிஞ்சிருச்சு. மட்டன் சாப்பாடு, மீன் சாப்பாடு, புரோட்டா வரைக்கும் தெரியுது. முக்கியமானது அழிஞ்சிருச்சு. டீயெல்லாம் எவ்வளோ இருந்திருக்கும்னு தெரியல. இங்கே பாருங்கள், இலை மட்டும் தெரியுது. அப்போ இலை போடும் இடம், இந்த இடத்துல இலை வந்து போட்டிருப்பாங்க போல இருக்குது. இன்றைய தலைமுறைக்கு காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.